Ramayanam Sundara Kandam Sargam 1. Hanuman ஸமுத்திரத்தை தாண்டுதல். ஸ்லோகம் 4. த்விஜாந் வித்ராஸயந் தீமாநுரஸா பாதபாந் ஹரந் ம்ருகாம்ஸ்ச ஸுபஹூந்நிக்நந் ப்ரவ்ருத்த இவ கேஸரீ. பதவுரை: த்விஜாந் பறவைகளை, வித்ராஸயந் பயமுறச் செய்தும், தீமான் புத்திமானான Hanuman, உரஸா மார்பினால், பாதபாந் மரங்களை, ஹரந் முறித்துத் தள்ளியும், ம்ருகாம்ஸ்ச மிருகங்களை, ஸுபஹூந் ஏராளமான, நிக்நந் மாய்த்தும், ப்ரவ்ருத்த தன் முழுபலத்தை பிரயோகிக்கும் கேஸரீ இவ சிங்கம் போல் விளங்கினார். மொழிபெயர்ப்பு: புத்திமானான Hanuman தன்னுடைய பேருருவால் பறவைகளை பயமுறச் செய்தும், மார்பினால் மரங்களை முறித்துத் தள்ளியும், ஏராளமான மிருகங்களை மாய்த்தும் தன் முழு பலத்தையும் பிரயோகிக்கும் சிங்கம் போல் விளங்கினார். உங்கள் அனைவருக்கும் வணக்கம். அடியேன் ரங்கநாதன் ராமமூர்த்தி. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே. ஓம் நமோ நாராயணா.